வணக்கம் மக்களே, welcome to Panda Karadi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, கல்வி தந்தை, தொழில் தந்தை, விவசாயி தந்தை, தமிழகத்தின் கிட்டத்தட்ட 9.5 ஆண்டுகள் பொற்கால ஆட்சி தந்த ஐயா காமராஜரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காமராஜர் பார்த்திங்கன்னா விருதுப்பட்டின்ற ஒரு ஊரில், மதுரைக்கு பக்கத்தில் பிறந்த ஒரு சாதாரண ஒரு ஒரு விவசாய கூலி வீட்டில் பிறந்தவங்க. அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டார். அவங்க அம்மா தான் வந்து அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6வது வரைக்கும் படிக்க வச்சாங்க. 6ஆம் வகுப்புன்றது அந்த காலத்தில் பெரிய படிப்பு தான். நீங்கள் ஏன்னா பெரியார் ஈவேரான்றவர் பார்த்திங்கன்னா 3வது 4வது தான் படிச்சிருக்காரு. கருணாநிதி பார்த்திங்கன்னா 7வது 8வது தான் படிச்சிருக்காரு. அண்ணாதுரை மட்டும்தான் கிட்டத்தட்ட பிஏ எம்ஏ ஏதோ படிச்சிருக்காரு. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணால் இவர் 6வது படிச்சிருக்காரு. ஆனால் நம்ம திராவிட போராளிகள் பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அவர் படிக்காத மேதை. ஓகே, ஒத்துக்கலாம். ஆனால் பெரியாரும் கருணாநிதியும் அவங்களும் கிட்டத்தட்ட அவங்களும் படிக்காத ஒரு தலைவர்கள் தான். அதை பற்றி அவங்க சொல்கிறதில்ல. அவங்கள படித்த தலைவர் மாதிரி, இவர் மட்டும் தான் படிக்காத தலைவர் மாதிரி சொல்லுவாங்க. அது பக்கம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1937லேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் ஆகிட்டார். அவரோட தலைவர்னு பார்த்திங்கன்னா திமுக காரனுங்க இல்லை மற்றவனுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரியார் தான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தார். ஆனால் உண்மையிலே காமராஜர் அரசியலுக்கு கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா சத்தியமூர்த்தி, காங்கிரஸோட முன்னாள் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான். அதனால தான் அவர் காங்கிரஸோட இன்றைக்கி நம்ம காங்கிரஸ் அலுவலகம் இருக்குது இல்லையா, காமராஜர் அரங்கெல்லாம் அந்த இடத்த வாங்கி அவர் சத்தியமூர்த்தி பவன் சொல்லி அவர் பேரில் தான் வந்து அந்த காங்கிரஸ் கமிட்டியோட அலுவலகத்தை அமைச்சாங்க. காமராஜரோட ஆட்சி வந்து உண்மையிலேயே பொற்காலமான ஆட்சி தான். ஏன்னா அவங்க காலத்தில் தமிழக பள்ளி கல்வின்றது 7% வெள்ளைக்கார பிரிட்டிஷ் காலத்துலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7% தான் சென்னை மெட்ராஸ் மாகாணம் முழுசும். அது வந்து இவரோட ஆட்சி 10 ஆண்டு கால ஆட்சி முடியும் போது பார்த்தீங்கன்னா 37% மாறி இருந்தது.
ஒரு 30% 10 ஆண்டு காலத்தில் உயர்த்துன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-16 அணைக்கு மேலே மிகப்பெரிய அணை தமிழ்நாட்டில் நீங்கள் எந்தெந்த பெரிய அணையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க காலத்தில் கட்டின அணையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொழிற்சாலைகள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு தொழிற்சாலைகள் அது எல்லாமே வந்து காமராஜர் காலத்தில் இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது தான். ஐசிஎஃபாக இருக்கட்டும், ஆவடி தொழிற்சாலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிஹெச்இஎல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிற்சாலைகள், சிட்கோ இண்டஸ்ட்ரியல்ஸ்ன்னு அப்போ வந்து சிட்கோன்னு இல்லை, கிண்டி தொழிற்சாலை, அம்பத்தூர் தொழிற்பேட்டை, கிண்டி தொழிற்பேட்டை, அதே மாதிரி திருமங்கலம் தொழிற்பேட்டை, கோயம்புத்தூரில் தொழிற்பேட்டை, இந்த மாதிரி நிறைய தொழிற்பேட்டைகளையும் அவர் அந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கி இருக்கிற ஆவின் மாதிரியான திட்டங்களையும் நிறுவனங்களையும் அவங்க உருவாக்குனது தான். மாதவரம் பால் பண்ணைன்றது 1000 ஏக்கரில். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் அவரோட சாதனைகள்னு. அவரே வந்து அவரோட ஆட்சியை வீழ்த்தி தான் திமுகன்ற ஒரு நச்சு நச்சு க நச்சு என்ன சொல்கிறது ஒரு கட்சி உருவானது. அண்ணாதுரையின் ஓரளவுக்கு நம்ம ஏற்றுக்கலாம் திமுகவில். ஆனால் அண்ணாதுரைக்கு அடுத்து வந்த திரு கருணாநிதி அவரோட மகன், அவரோட பேரன், அவரோட மக, பேரன், பேத்திங்கெல்லாம் தமிழ்நாட்டோட வளர்ச்சி தமிழ்நாடு வளர்ந்ததுக்கு இவங்க காரணம் இல்லை. இவங்க கூட திரு எம்ஜிஆரும் திரு ஜெயலலிதாவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. திமுக பார்த்திங்கன்னா ஒரு 18-20 ஆண்டு காலம் ஆட்சி தான் செஞ்சுருக்காங்க. எம்ஜிஆர் காலத்துலேயும் ஜெயலலிதா காலத்துக்கு கொண்டு வர திட்டத்தை எல்லாமே ஒன்றா சேர்த்து இவங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி மொத்தமாக கிளைம் பண்ணுறாங்க. அது தவறானது. திமுக கொண்டு வந்த திட்டம் வந்து ரொம்ப மிக மிக குறைவு. அவங்க செஞ்ச ஊழல் தான் அதிகம். வீராண ஊழல் மாதிரி ஏகப்பட்ட ஊழல், பெரிய பெரிய ஊழல், 2G ஊழல் மாதிரி நிறைய ஊழலை செஞ்சு இன்றைக்கி கிட்டத்தட்ட 7-8 சாராய தொழிற்சாலைகளை அவங்க, அதாவது இந்த என்னது எம்எஃப்எல்னு சொல்லுவாங்க, லோக்கல் மேனுஃபேக்சர்டு ஃபாரின் லிக்கர், அது எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் கல்வியையும் மருத்துவத்தையும் நம்ம வந்து அரசாங்கம் வலிமையாக கொண்டு வரணும். அதுக்கு இந்த திமுக போன்ற ஆட்சிகள் தமிழ்நாட்டிலேருந்து அகற்றப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதிமுக இவங்களை கம்பேர் பண்ணால் எவ்வளோ பரவாயில்ல.
எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, இப்போ எடப்பாடியும் சரி, அவங்க ஜனநாயகவாதியாக தான் இருக்கிறாங்க. எடப்பாடி செஞ்ச ரெண்டு மிகப்பெரிய தவறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாத்தான்குளம் படுகொலையும், அதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடி படுகொலையும், இது ரெண்டும் தான். அதுக்கப்புறம் நீட்டுக்கு எதிராக ஒரு வலிமையான போராட்டம் அவர் செய்யலை. அவர் அந்த நேரத்தில் அவருக்கு அதை பற்றி ஒன்றும் பெருசாக தெரியலன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த 7.5% மருத்துவத்துக்கு அவர் தான் கொண்டு வந்தார். அதனால் இன்றைக்கி 450 500 பசங்க தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படித்த பசங்க டாக்டர் ஆகியிருக்காங்க. அதுவும் பாராட்ட வேண்டிய விஷயம். 12 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்காரு. சென்னையில் மிகப்பெரிய பாலத்திட்டம், சாலை திட்டம், கிளாம்பாக்கம் பேருந்து திட்டம் மாதிரியான நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இந்த மெட்ரோ இரண்டாவது திட்டத்தையும் அவங்க தான் செலவு இப்போ செயல்படுத்தினாங்க. ஒரு வேளை திரும்ப ஆட்சிக்கு வந்திருந்தால் அவங்க மத்திய அரசுக்கிட்ட நிறையா வாங்கி இன்னும் அதை விரிவாக்கியிருப்பாங்க. இவங்க திமுக பார்த்திங்கன்னா அவங்க கட்சியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக மத்திய அரசோட ஒரு எதிர்போக்கு இருக்கிறாங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வந்து இழப்பு. நன்றி மக்களே, வணக்கம்.